திருவள்ளூர் மாவட்டத்தின் பல பகுதிகளில் சாலைகளில் தேங்கிய மழைநீர் வெளியேறாததால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். சென்னை மதுரவாயல் முதல் வானகரம் வரையிலான பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலை தொடர் மழையால் குண்டும் குழியுமாக மாறியுள்ளது. இதனால் மிகுந்த கவனத்துடனும் சிரமத்துடன் ஊர்தி ஓட்டிகள் செல்ல வேண்டியுள்ளது. ஆமை வேகத்தில் ஊர்திகள் நகர்வதால் மாலை மற்றும் அலுவலக நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் என்பது வழக்கமான ஒன்றாக மாறியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியின் மாதர்பாக்கம் சாலையில் மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு இடுப்பளவுக்கு மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கான போக்குவரத்து முற்றிலும் முடங்கியுள்ளது. ஏடூர், சாணாப்புத்தூர் உள்ளிட்ட கிராமங்களில் வசிக்கும் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்காக கும்மிடிப்பூண்டிக்கு முப்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு சுற்றிச் செல்ல வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூரை அடுத்த காக்களூரில் மழைநீர் கலந்து தொழிற்பேட்டைக்கு செல்லும் சாலையில் தண்ணீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் பெண்கள் உட்பட மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலைக்கு சென்று வருவது என்பது அன்றாட போராட்டமாக உள்ளது.
இயர் ஆன் இயர் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் இந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. ஸோ இங்கே வந்து தண்ணி வந்து இப்போ இதுவாகிடுது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் தண்ணி அப்படியே இருக்குது. இதுவாக ட்ரைன் ஆனால் மட்டும்தான் உண்டு, இதுக்கு வழியே கிடையாது. பல முறை சிக்கோவில் சொல்லிட்டோம், ஹெட் ஆஃபீஸில் சொல்லிட்டோம், ரோடை ஏற்ற சொல்லி கேட்டிருக்கோம். லேடிஸ் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஜென்ஸும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ பேர் இல்லை, லேடிஸுக்கு வந்து அவங்க அசிங்கப்பட்டு சில பேர் இதுவாகவே இருக்குது. ஸோ அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. பிரச்சனை நிறைய போயிட்டுருக்கு. ஸோ இதை ஒரு முன்னிலையில் வந்து அவங்க பண்ணி கொடுக்குறத நம்ம கேட்டுக்கிறோம்.
இதனிடையே மஞ்சம்பாக்கத்தில் உள்ள குடியிருப்பு பகுதியில் இருந்து கழிவுநீரை சேகரித்துக் கொண்டு இருநூறு அடி சாலை வழியாக மாதவரம் மேம்பாலம் அருகே சென்று கொண்டிருந்த ஊர்தியின் பின்பக்க சக்கரம் சேறு நிறைந்த பள்ளத்தில் சிக்கியது. இதன் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகேயுள்ள பெருதூரில் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழைநீரை அகற்ற வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.